பக்தி நீலாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சாய்பாபா கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாவடி ஊர்வலம் இந்த அத்தியாயத்தில் ஹேமத் பந்த் வேதாந்தத்தின் கருத்துக்கள் சிலவற்றை குறிப்பிட்டு விட்டு சாவடி ஊர்வலத்தை பற்றி வர்ணிக்கிறார் அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சாயின் வாழ்க்கை புனிதமானது அவரது அன்றாட நடைமுறை ஒழுக்கும் புனிதமானது அவரின் வழிகளும் செயல்களும் விவரிக்க இயலாதவை சில நேரங்களில் அவர் பிரம்மாண்டத்தை அதாவது பெருநிலையில் தெய்வீக ஆனந்தமாய் இருந்தார் மற்ற சில சமயங்களில் ஆத்ம ஞானத்துடன் அடக்கமாய் இருந்தார் ஏராளமான பல செயல்களை செய்தாலும் சில சமயங்களில் அவைகளில் தொடர்பு நின்று தனித்து இருந்தார் முற்றிலும் செயலே அற்றவராக சில சமயம் தோன்றிய போதும் அவர் சோம்பலாகவோ தூக்கமயக்கமாகவோ இருக்கவில்லை தமது சொந்த ஆன்மாவிலேயே கட்டுண்டு இருந்தார் அமைதியான நிசப்தமான அசைவற்ற கடலை போல காணப்பட்டாலும் அவர் அளவிட முடியாத ஆழமானவர் எவரே அவரின் சொல்லில் அடங்கா விவரிக்க விவரிக்கையிலும் அவர் ஆண்களை சகோதரிகள் என்றும் பெண்களை சகோதரியாகவும் தாயாராகவும் கருதினார் எல்லாரும் அறிந்துள்ளபடி அவர் பரிபூர்ண தூய நிரந்தர புனித பிரம்மச்சாரியாவார் அவர் தம் கூட்டுறவால் நாம் பெரும் ஞானமானது நிரந்தரமாக நம்மிடம் திகழட்டும் அவர் தம் பாதங்களுக்கு எப்போது முழுமையான பக்தியும் சேவை செய்வோம் அவரை அனைத்து ஜீவராசிகளிடமும் காண்போம் அவர் நாமத்தை எப்போதும் விரும்புவோம் ஹேமத் பந்த் தாமே விலகி செல்வதாக விலக்கி சொல்வதாக கருதும் ஏதாந்தின் சில தலைப்புகளில் நீண்ட விளக்கோரை புரிந்த பின்னர் சாவடி ஊர்வலத்தை விவரிக்கிறார் சாவடி ஊர்வலம் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா அவருடைய மசூதியிலிருந்து சாவடின்ற ஒரு இடத்துக்கு அடிக்கடி ரெஸ்ட் எடுக்க மாதிரி சொல்லியிருக்காங்க அவர் போகும்போது வழியில நடக்கிற ஊர்வலத்துக்கு ஊர்வலத்துக்கு அலங்கரிக்கப்பட்டது அப்படின்றதுதான் இப்போ காரணம் பாபாவின் படுக்க அறையை முன்னுமே விவரிக்கப்பட்டது ஒரு நாள் அவர் மசூதியில் தூங்கினார் மறுநாள் சாவடி அதாவது மசூதிக்கு அருகில் ஒரு இரண்டு அறைகள் உள்ள கட்டிடம் தான் அது அங்க தூண்டினார் இவ்வாறு மாறி மாறி தூங்குவது பாபா சமாதி அடையும் வரை இருந்தது மசூதியில் தூங்குவார்கள் இல்லைன்னா அந்த மசூதிக்கு பக்கத்தில் இருக்க அந்த சாவடின்ற ஒரு கட்டடத்துல தூங்கிட்டு இருக்காரு ஸோ மசூதியிலிருந்து சாவடிக்கு அவர் எப்படி போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி முதல் அடியார்கள் பாபாவுக்கு சாவடியிலே முறையான வழிபாடு செய்ய தொடங்கினர் சாவடிக்கு போகும் முறை வந்ததும் மக்கள் மசூதியை சூழ்ந்து கொள்வர் மண்டபத்தில் சில மணி நேரம் பஜனை செய்வர் அவர்களுக்கு பின்னால் துளசி பிருந்தாவனத்தின் வளர்ச்சிக்கும் பாபாவின் முன்பு உள்ள இடைப்பட்ட இடத்தில் ஒரு அழகிய ரதம் இருந்தது பஜனையில் இருப்பும் உள்ள மக்கள் இருந்தனர் பஜனையில் இருப்பமுள்ள ஆண்களும் பெண்களும் உரிய நேரத்தில் வந்தனர் தங்கள் கைகளில் அதில் தால் அதாவது ஜால்ரா சப்பலா கட்டை கருதால் மிருதங்கம் டோலக்கு முதலிய இன்னிசை கருவிகளை வைத்துக் கொண்டு பஜனை நடத்தினர் அங்குள்ள அடியவர்கள் எல்லாம் இழுத்த காந்தம் சாய்பாபா ஆவார் புறத்தியை உள்ள திணையில் சிலர் தங்கள் தீவெட்டிகளை ஒழுங்கப்படுத்தினர் பள்ளத்தை அலங்கரித்தனர் பாபாவுக்கு செய்து துணிகளால் அலங்கரிக்கப்பட்டது மசூதியை சுற்றிலும் எரிய விளக்குகளின் வரிசை தங்கள் ஒளியை செஞ்சினர் ஷியாம் கர்ணா என்ற பாபாவின் குதிரை முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு வெளியே நின்று கொண்டிருந்தது பின்னர் தாதாயா பாட்டில் சில ஆட்களுடன் பாபாவிடம் வந்து அவரை தயாராகும்படி கேட்டுக்கொள்கிறார் தாத்தயா வந்து தனது கைகளை பாபாவின் அக்கில்களுக்கு கொடுத்து அவருக்கு உதவி செய்யும் வரை பாபா அமைதியாக உட்கார்ந்திருப்பார் தாத்தையா பாபாவை மாமா என்று அழைத்தார் உண்மையில் அவர்களது உறவு மிக மிக நெருக்கமானது தமது உடம்பில் பாபா வழக்கமான அக்கினையை அணிந்து சற்காவை அதாவது சிறு தடி தமது அக்குளில் வைத்துக் கொண்டு தாம் அதாவது போய் பிடிக்கும் வன்குழாய் புகையிலை இவற்றோடு ஒரு துணியை தோளில் போட்டுக்கொண்டு கிளம்ப ஆயத்தமாகிறார் பின்னர் தாத்தையா பொன்னால் எம்பிராய்டர் வேலை செய்யப்பட்ட ஒரு அழகிய சால்வையை அவர் மீது அறிவித்தார் இதன் பின் பாபா பின்னால் இருக்கும் விலங்கு கட்டைகளை தமது வலது காலால் கட்டை வரலால் இழுத்து சிறிது இழுத்து வலது கையால் எழுந்து கொண்டிருக்கும் விளக்கை அணைத்துவிட்டு சாவடிக்கு புறப்படுகிறார் டாஷே அதாவது முரசு பேண்டுகள் சங்குகள் மிருதங்கம் முதலிய எல்லா விதமான இசைக்கருவிகளும் தங்கள் விதவிதமான ஒலிகளை எழுப்புகின்றனர் வான மாறுபாடான வெவ்வேறு வகையான வர்ணதால காட்சிகளை காட்டுகின்றது வீணை மிருதங்களுடன் இணைந்து ஆண்களும் பெண்களும் பஜனை செய்து கொண்டே பாபாவின் பெயரை பாடிக்கொண்டு நடக்கத் துவங்குகிறார்கள் சிலர் மகிழ்ச்சியால் நடனமாடினர் சிலர் பல வகையான கொடிகளையும் அம்புகளையும் எடுத்து செல்கின்றனர் மசூதியின் படிகளுக்கு பாபா வந்ததும் பல்தாரர்கள் பாபாவுக்கு கட்டியும் கூறினர் பாபாவின் இரண்டு பக்கங்களிலும் சாமரம் பிடித்துக் கொண்டிருப்பவர்களும் விசிறுபவர்களும் நின்று கொண்டிருந்தனர் அடியவர்களின் கைகளால் தாங்கப்பட்டவாறே பாபா நடந்து வரும் வழியில் துணி மடிப்புகள் மீறிப்பட்டிருக்கின்றன தாத்தையா பாட்டில் அவரது எழுது கையையும் மல்சாபதி வலது கையையும் பாபு சாஹிப் ஜுக் அவரது தலை மீது குடையையும் பிடித்திருந்தனர் இவ்விதமாக பாபா சாவடிக்குள் நடந்து செல்கிறார் முழுமையும் அலங்கரிக்கப்பட்டிரை வழிவகுத்துக் கொண்டு சென்றது மற்றும் அகையவர் கும்பலில் வந்தனர் ஹரிநாமும் இசையுடன் இணைந்து குரலொழி வானை பிறந்தது இவ்விதமாகவே ஊர்வலம் வீதி முனையை அடைந்தது இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட யாவரும் மிக்க மகிழ்ச்சி அடைந்து பழிப்புடன் காணப்பட்டனர் வீதியின் இந்த முனைக்கு வந்ததும் பாபா சாவுடையை நோக்கி நின்று கொண்டார் ஒரு தெய்வீக ஒளியுடன் அவர் பிரகாசித்தார் அதிகாலையை போன்றோ சூரியின் போன்றோ அவர் முகம் சுடரொளி வீசியது ஒருமுகப்பட்ட மனதுடன் பாபா அங்கு யாரையோ கூவிடுவார் போல் வடக்கு திக்கை நோக்கி நிற்கிறார் எல்லா இசைக்கருவிகளும் ஒழித்துக் கொண்டிருக்கும் போது பாபா தமது வலது கையை மேலும் கீழும் சிறந்த நேரம் அசைக்கிறார் இந்நேரம் பாபா சாஹிப் தீட்சித் குலால் என்ற சிவப்பு பொடியுடன் கலந்த மலர்களை கொண்ட வெள்ளத்தட்டுடன் முன்னே வந்து அவர்களை பாபாவின் திருமேலில் அடிக்கடி தூவினார் இத்தருணத்தில் இன்னி சிக்கருவிகள் மிக சிறப்பாக ஒழித்தன பாபாவின் முகம் நிலையுறுதியான அதிகரிக்கப்பட்ட காந்தியுடனும் அழகுடனும் கதிரை முடிந்தது எல்லா மக்களும் இந்த ஜோதியை தங்கள் மன நிறைவு கொள்ளும் வரை பதிவுகிறார்கள் இந்நிகழ்ச்சியின் காட்சியையும் உயர்வான கீர்த்தியும் விவரிக்க வார்த்தைகள் இல்லை சில சமயங்களில் மகசாபதி ஏதோ ஒரு ஆவேசம் பிடித்தவர் போல் ஆடுகிறார் அதனால் பாபாவின் ஏகம் அதாவது கவனம் சிறிதளவும் கலைக்கப்படாது கண்டு அனைவரும் அதிர்சியத்தனர் தமது கையில் விளக்குடன் தாத்தையா பாட்டே பாபாவின் இடது புறத்திலும் பகத்தா பகதாபதி வலது புறத்திலும் பாபாவின் ஆடை மூலியை பிடித்துக் கொண்டு வருகிறார்கள் எத்தகைய சுந்தர ஊர்களும் எத்தகைய பக்தியின் பாங்குகள் இதை காணும் ஆண்களும் பெண்களும் ஏழைகளும் பணக்காரர்களும் அங்கு ஒன்றாக திரண்டுள்ளனர் பாபா மிக மெதுவாகவே நடக்கிறார் பக்தர்கள் இருமரையிலும் அன்புடனும் பக்தியுடனும் தொடர்கிறார்கள் அவ்விடத்து வளிமண்டலம் முழுவதும் மகிழ்ச்சி பறந்து ஊர்வலம் சாவடியை அடைகிறது அக்காட்சியும் அந்நாட்களும் சென்றுவிட்டனர் ஒருவரும் அவைகளை இப்போது எதிர்காலத்திலோ பார்க்க முடியாது எனினும் அக்காட்சியின் தோற்றத்தை நினைவு கொண்டும் மனக்கள் நமது உள்ளங்களுக்கு அமைதியையும் சித்தியையும் வழங்கலாம் சாவடியும் நல்ல வெண்மையான கூரை கண்ணாடிகள் பல்வேறு அலங்கரிக்கப்பட்டித்து ஒரு திட்டை வைத்துவிட்டு பாபாவை அங்கு அமர செய்து நல்ல கோட்டையையும் அணிவிக்கிறார் பின்னர் அடியவர்கள் அவரை பல்வேறு விதங்களில் வழிபடுகின்றனர் இரவுகளுடன் கூடிய கிருடத்தை அவருக்கு சூட்டுகிறார்கள் அவர் கழுத்தை சுற்றி பூமாலைகளையும் அணி மணிப்பூர் மாலைகளையும் அணிவித்து நறுமணம் கவழும் நேர்கோடிகளையும் ஒரு புள்ளியையும் அதாவது வைணவர் அடியார்களை கொன்று இட்டு அவர்கள் அவர் உள்ளம் நிறைவடையும் மண்ணம் நீண்ட நேரம் கூர்ந்து பார்க்கிறார்கள் தலைப்பாகையை அடிக்கடி மாற்றுகிறார்கள் தூக்கி விழுந்து தூக்கி எறிந்து விடுவார் என்று பயந்து அவர் தலையில் இருந்து எடுத்து மேலே சிறிது தூக்கி பிடிக்கிறார்கள் அவரது உள்ளங்களை எல்லாம் பாபா அறிகிறார் அடக்கு ஒடுக்கமுடனும் தடை செய்யாமலும் அவர்கள் இஷ்டங்களுக்கு எல்லாம் பாபா சாதுவாக கீழ்படுகிறார் இவ்வலங்காரங்களுடன் அவர் வெக்கத்தக்க அழகுடன் திகழ்கிறார் நானா சாஹிப் நிமுன்கர் கம்பை சுற்றி செய்யப்பட்டுள்ள அழகான குஞ்சரங்களுடன் கூடிய ஒரு கொடையை மேலே பிடிக்கிறார் பாபு சாஹிப் ஜோக் ஒரு வெள்ளி பாத்திரத்தில் பாபாவின் பாதங்களை கழுவுகிறார் அர்க்கியமும் பூஜையையும் உரிய சம்பிரதாயங்களுடன் செய்துவிட்டு அவர் கைகளில் சந்தனம் பூசி தாமலும் அளிக்கிறார் பாபா தமது ஆசனத்தில் அமரும் போது தாத்தையாவும் மற்றவர்களும் நின்று கொண்டே இருக்கிறார்கள் அவர் பாதங்களில் விழுந்து பண்ணுகிறார்கள் பாபா வசதியாக மேல் சாய்ந்து அமர்ந்து கொண்டிருக்கும் போது இருமருந்தும் உள்ள அடியவர்கள் சாம்பரமும் விசிறியையும் வீசுகிறார்கள் பின் ஷியாமா சில்லி அதாவது புகைப்பிடிக்கும் மண்புழாய் தயார் செய்து அதை தாத்தையா பாட்டிலின் கையில் கொடுக்க அவர் அதை தமது சுவாசத்தால் ஒருமுறை உறிஞ்சிய பின்னர் பாபாவிடம் கொடுக்கிறார் பாபா புகைத்த பின்னர் பகத் மாசாவதம் கொடுக்கப்பட்டு பின்னர் சுற்றி எல்லோரிடமும் வழங்கப்படும் ஜடமான சில்லி புனிதமாக்கப்பட்டது அது பலவித தண்டனைகளுக்கும் துயரங்களுக்கும் ஆட்கொட்ட ஆட்கொண்ட வேண்டியிருக்கிறது குயவர்களால் விதி உண்டும் வெளியில் வெயிலில் காய வைக்கப்படும் காய வைக்கப்பட்டும் நெரிப்பில் சுடப்பட்டும் இருப்பினும் பாபாவின் கைகளில் படுவதற்கும் அவரின் முக்கத்தை பெறுவதற்கும் அது இதன் முடிவடைந்து பூமாலையை பாபாவின் கருத்து அடியவர்கள் அணிவிக்கிறார்கள் உணர்வாம் நடுநிலை நடுநிலைமின்மை அவாவின்மை அவதாரமாகிய சாய் அட்டிகை அணிமணிகள் பூமாலைகள் மற்றும் பல அலங்காரங்கள் இவைகளை பற்றியெல்லாம் எல்லவும் காலைப்படுவதில்லை ஆனால் தம் அடியவர்களிடம் உள்ள உண்மையான அன்பின் காரணமாக அவர்கள் தாங்கள் விரும்பிய வழிகளை கையாண்டு மகிழ்வடிய அனுமதித்தார் முடிவாக இன்னிசை கருவிகள் தங்கள் புனித ராகங்களை ஒழித்துக் கொண்டிருக்க பாபு சாஹிப் ஜோக் எல்லா சம்பிரதாயங்களுடன் ஆரத்தி காண்பிக்கிறார் இந்த ஆரத்தை முடிவுற்றதும் அடியவர்கள் ஒவ்வொருவராக வணங்கி விடைபெற்று கொண்டு வீடுகளுக்கு திரும்புகிறார்கள் தாத்தாயா பாட்டீல் அவருக்கு ஸ்லிம் பன்னீர் அத்தர் சென்ட் இவைகளை அழைத்துவிட்டு புறப்படுவதற்காக எழும்போது பாபா அவரிடம் அன்பு ததும்பர் என்னை பார்த்துக்கொள் வேண்டுமானால் போ இரவில் சில சமயங்கள் வந்து என்னை விசாரித்துக்கொள் என்று கூறுகிறார் சரி என விடையளித்து விட்டு தாத்தாயா பாட்டில் சாவடியை விட்டு வீட்டுக்கு செல்கிறார் பின்னர் பாபா தாமே படுக்கையை தயாரித்துக் கொள்கிறார் ஒன்றை மேல் ஒன்றாக ஐம்பது அறுபது வெள்ளை துண்டிகளை விரித்து படுக்கையை தயார் செய்து கொண்டு விளைப்பாற செல்கிறார் வாசகர்கள் ஒவ்வொருவரும் நாளும் படுக்கும் முன்பு சாய் பாபாவை அவரது சாவடிய ஊர்வலத்தையும் நினைவு கூறும்படியான வேண்டுகளுடன் இந்த அத்தியாயத்தை முடித்துக் கொள்கிறார் அனைவரும் இறைபார்வமாக ஸ்ரீ சாய் பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் தொடர்ந்து பயணிப்போம் இரையர்களோடு சாயுடைய கதையை நாளைக்கு நம்ம பார்க்கலாம் அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோல்வி நன்றி வணக்கம்